kaliyugam வந்து ஐயாயிரம் வருஷம்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு நம்ம ஜீரோலேருந்து கணக்கு பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போ என்ன செய்யுதுன்னா ஐம்பது ஐம்பது வருஷங்களாக பிரிக்குது. அப்போ இந்த கெத கெதம்னு ஒன்றுக்குள்ள பேக் மீதி இருக்கக்கூடிய தொகுதி என்ன பண்ணுதுன்னா அடுத்த வருஷத்தோட பெண்டிங்கில் வச்சிருது. அதை சேர்க்கறது இல்லை, பெண்டிங்கில் வச்சுட்டு அது பார்க்குது வேலை. அப்போ இந்த வருஷத்தோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம், ஒன்னே கால் நாளில் என்ன செய்வோம், கால் நாளை வச்சிருவோம், அடுத்த நாளில் சேர்த்துருவோம் இல்லைங்களா? அப்போ அது மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பெண்டிங் வச்சிரும் இந்த வருஷம். அடுத்த வருஷம் கணிதம் பண்ணும்போது இந்த மீதியெல்லாம் சேர்த்து வச்சுட்டு கணிதத்தை ஆரம்பிக்கும். இது மாதிரி ஆரம்பிக்கும் போது ஐம்பது ஐம்பது வருஷமாக ஜீரோ பண்ணி ஜீரோ பண்ணி வரும். இப்போ ஐம்பது ஐம்பது வருஷத்தில் நம்ம வந்து கணக்கு போடுறப்ப எட்டு புள்ளி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இப்படின்னு வரிசையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்ன செய்வோம் நம்ம சின்ன பிள்ளை படிக்கிறப்ப, ஸ்கூலில் படிக்கிறப்ப தசம புள்ளிகள் நிறைய இருக்குன்னா
அஞ்சை விட பெருசா இருக்க நம்பரை மட்டும் எடுத்துக்கணும், அதை விட்டுறணும்.
எடுத்துகிட்டு கட் பண்ணிடுவோம். இப்போ இதை இதை வந்து ஒரு ரெண்டு தடவை கணக்கு போடுறதா தான் தப்பு இல்லை. இந்த இதை நான் எடுத்துட்டு இன்னும் ரெண்டாயிரம் தடவை அதை கணக்கு போடுவான்னா நம்ம இதை எடுத்ததுனால என்ன ஆகும், மிஸ்டேக் ஆகுமா? இது மாதிரி மனித கால்குலேஷனால் வாக்கியங்களை கணிதமாக மாற்றுறான் இல்லைங்களா? கணிதமாக மாற்றி தசம புள்ளிகள் கழி கழிக்கும் பொழுது இவன் என்ன செய்யறான்னா மிஸ்டேக் பண்ணிடுறான். அப்போ என்ன ஆயிரும், ஸ்டாக்கிங் எரராக ஒவ்வொரு கிரகங்களும் ஸ்டாக் ஆகிட்டே வரும். அப்போ சனி, குரு, ராகு, கேதுக்கும் ரியல் ரியலாக கிரகங்கள் அங்கே இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் என்ன ஆகும், ஸ்டாக்கிங் எரர் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது என்ன பண்ணுறாங்கன்னா, இது கோயில் பூஜைகளுக்கு மட்டுமே பயன்படுத்துவதற்காக ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள், அதாவது வந்துங்க ஒரு கோயிலுக்கு வந்து மோளம் அடிக்கிறது, ஒரு கோயிலுக்கு கிச்சன் ஒர்க் பண்ணுறது, ஒரு கோயிலுக்கு லட்டு பிடிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி கோயிலுக்கு இந்த கணிதம் பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் தான் வாக்கிய panchangam.